துபாயில் போன வாரம் இறுதியில் இடி மின்னலுடன் பெய்த கனமழை காரணமாக சாலைகள் வெள்ளத்தில் மூழ்கி கார்களும் தத்தளித்தது. அப்போது துபாய் அல்லையன் சாலையில் உள்ள பாலத்தின் கீழ் தண்ணீரில் மூழ்கியிருந்த வாகனத்தில் சிக்கியிருந்த ஒரு குடும்பத்தை துபாய் காவல்துறையினரின் குழு மீட்டு அனைவருக்கும் முன்மாதிரியான சம்பவத்தை நிகழ்த்தியுள்ளது. போன வாரம் இறுதியில் அமீரகம் முழுவதும் பெய்த கனமழையை தொடர்ந்து பாலத்தின் அடியில் உள்ள சாலைகள் வெள்ளத்தில் மூழ்கியது. இது குறித்து துபாய் காவல்துறை வெளியிட்டுள்ள வீடியோவில், ஒரு குடும்பம் பாலத்தின் கீழ் தண்ணீரில் மாட்டிக்கொண்டுள்ள நிலையில் உடனடியாக துபாய் காவல்துறையின் மீட்புக் குழு ஒரு படகுடன் சென்று அதிக வெள்ளம் சூழ்ந்துள்ள பகுதியிலிருந்து அந்த காரிலிருந்த குடும்பத்தை பாதுகாப்பாக இழுத்து காப்பாற்றியது. கனமழையை தொடர்ந்து அமீரகம் முழுவதும் பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதால் குடியிருப்பாளர்கள் வீட்டிற்குள்ளே இருக்குமாறும் தண்ணீர் தேங்கியுள்ள பகுதிகளிலிருந்து விலகி இருக்குமாறும் எச்சரிக்கைகளும் விடுக்கப்பட்டிருந்தது. துபாய் நகராட்சி, துபாயின் சாலை மற்றும் போக்குவரத்து ஆணையமானது Mohammed bin Rashid housing establishment and Nakheel உள்ளிட்ட பல்வேறு நிறுவனங்களிலிருந்து துபாய் அதிகாரிகள் மொத்தம் இரண்டாயிரத்தி முன்னூறு பணியாளர்களை அவசர நிலைக்கு பதிலளிக்க அனுப்பியுள்ளார்கள். சனிக்கிழமையன்று துபாயின் பட்டத்து இளவரசரான ஷேக் ஹம்தான் தனது இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் போலீஸ் அதிகாரிகள், போக்குவரத்து பாதுகாப்பு பணியாளர்கள், ஆர்டிஏ அதிகாரிகள் மற்றும் வெள்ளத்தில் மூழ்கிய தெருக்களில் இருந்து தண்ணீரை வெளியேற்றுவதற்கு உதவிய தொழிலாளர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக வீடியோ ஒன்றையும் துபாயின் பட்டத்து இளவரசரான ஷேக் ஹம்தான் தனது இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் பதிவேற்றிருந்தார்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.